நமஸ்காரம். திருப்பாவை 16வது பாசுரம். நாயகனாய் நின்ற நந்தகோபருடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரணவாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய், ஆயர் சிறுமியரோ முக்கு, அரைபறை மாயன் மணிவண்ணன் நின்னலேவாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீ கேளோர் எம்பாவாய். விளக்கம்: இது நந்தகோபனுடைய வாயில் காப்பானை பார்த்து ஆண்டாள் பாடியது. கோவலர்க்கு தலைவனாயிருக்கும் நந்தகோபனுடைய இல்லத்தை காப்பவனே, கொடிகள் கட்டியுள்ள தோரண வாயிலை காப்பவனே, எங்களுக்கு கதவை திறந்துவிடு, நாங்கள் உள்ளே செல்ல வேண்டும். மாயவனாம் கண்ணன் நேற்றே ஆயர் குலத்து சிறுமிகளான எங்களை வரச் சொல்லி உத்தரவு அளித்துள்ளான். தூய நீராடி தூய ஆடை உடுத்தி வந்துள்ளோம். கண்ணனின் துயில் நீங்க பாடுவோம். முன்னுக்கு பின் முரணாக பேசாதே, கதவை திறப்பாயாக என்பது மேற்கண்ட பாசுரத்தின் விளக்கமாகும். இந்த பாசுரத்தை சேவிப்பவர்களுக்கு மந்திரம், தந்திரம், யந்திரம் இவற்றால் வரும் ஆபத்து அகலும், இரத்த அழுத்த நோய் தீரும். மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா? நாயகனாய் நின்ற நந்தகோபருடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய், ஆயர் சிறுமியரோ முக்கு, அரைபறை மாயன் மணிவண்ணன் நின்னலேவாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலெனப் பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீ கேளோர் எம்பாவாய். நன்றி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். கோதா காந்தஸ்மரணம். ஜெய் ஜெய் ரங்கரங்கா.